இன்றைக்கு ஐயா விஜய் அவர்கள் பெரும் சதவீத வாக்கோட, இன்னும் என்னுடைய கணிப்பு அவர் ஒரு இருபது சதவீதத்தை தாண்டுவார்னு சொல்லியிருக்கேன். சமீபத்திய சர்வேக்கள் அவருக்கு இருபத்தி மூன்று சதவீதத்துக்கும் அதிகமா இருக்கு.
இந்த சர்வே எல்லாம் யார் எடுக்கிறா?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
இந்த நிச்சயமா விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒன்று முதலாவது இடத்தில் வருவார் அல்லது இரண்டாவது இடத்தில் வருவார்.
முதலிடம்னா வெற்றி பெற்றுவார்.
அவர் ஒன்று முதலமைச்சராக அமர்வார் அல்லது எதிர்க்கட்சி தலைவராக வருவார்.
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசிட்டே இருக்கக்கூடாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
மணி ஒரு விஷயத்தை தெளிவா சொன்னாரு. என்னன்னு, ஒண்ணு ஆளுங்கட்சி இல்லைன்னா எதிர்கட்சினாரு. இருபது பர்சன்டேஜ் எடுக்கிறவர் ஆளுங்கட்சியா வர முடியாது கன்ஃபார்மா, எதிர்கட்சியாவும் வர முடியாது. அப்ப நீங்க எந்த அடிப்படையில் ஆளுங்கட்சி அல்லது எதிர்கட்சின்னு சொன்னீங்கிறத எனக்கு சொல்லணும்.
இவ்வளவு அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ?
இருபத்தாறுல இப்ப கடைசியா அவங்க நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்கல்ல.
சரி, ரைட்,
இந்த நான் என்ன சொல்றேன் சார், ஒரு ஏழு பர்சன்டேஜ் நீங்க விஜய்க்கு இங்க இருந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே, ரகு
ஒரு ஒரு வாதத்துக்கு பேசுறேன் சரியா? நீங்க நான் எனக்கு என்ன அடிப்படையில வந்து விஜய் எதிர்கட்சி தலைவராக போறாரு, என்ன அடிப்படையில் முதலமைச்சராக போறாரு?
சாரி, எனக்கு தெரியாது.
பட் அதை தாண்டி இன்னைக்கு நான் வேற சில செய்திகளையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ பார்த்தேன். எனக்கு உள்ளபடியே ரொம்ப விஜய் தரப்புல இருக்கக்கூடிய ஒரு நியாயம், தவெக இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அறச்சீற்றம் உள்ளபடியே என்னை கொஞ்சம் சிந்திக்க வச்சுது.
யார் பேசிக்காதீங்க தம்பி, வெறி ஆயிரப்புறம் காலையில.
திமுக அரசின் மீது அவர்கள் வைக்கக்கூடிய சில நியாயமான கேள்விகள் அதில் புலப்பட்டுச்சு. அதுக்கு நிச்சயமா udayanidhi யோ அல்லது ஸ்டாலினோ பதில் சொல்லணும்.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல, நான் என்ன பண்ணுவேன்?
இருடா.
ரொம்ப முக்கியமா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்திட்டு இருக்கிறாங்க. யார்? udayanidhi அவர்கள் இளைஞரணியின் சார்பாக வள்ளுவர் கோட்டத்தில் இரண்டு நாள் கருத்தரங்கு. ஆனால் இது இது அல்ல தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு தேவை. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மிக முக்கிய குரலாக இளைஞருடைய குரலை அவர் கவனிக்க தவறாரு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
நேற்று ஒரு டூ டேஸ் பிஃபோர் அந்த ஜனநாயகன் படத்தினுடைய பாடல் வெளியிடப்பட்டுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க திரையரங்கில். அந்த திரையரங்கில் அந்த பாடலை ஒன்ஸ் மோர் கேட்டு தமிழ்நாட்டின் எதிர்கால நம்பிக்கைகள் கேட்குறாங்க,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உரிமை குரல் எழுப்புகிறார்கள். ஒன்ஸ் மோர் அந்த பாட்டை போடுங்கன்னு. அந்த பாட்டை அந்த திரையரங்கில் போடலை. ஒரு இளைஞன் வெளியில வந்து அறச்சீற்றத்தோடு சொல்றான், இதற்கு காரணம் திமுக, நான் வன்மையா கண்டிக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சி மாற்றம் நடந்தே தீரும், எங்க பாட்டை நீ ஒன்ஸ் மோர் போடலையா அப்படின்னு கேட்குறான்.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
நீங்க இதெல்லாம் புரிஞ்சுக்காம ஒரு பக்கம் அறிவு திருவிழாவை நடத்துறேன், புத்தக கண்காட்சி நடத்துறேன்னு அவரு
இல்ல, அந்த அறிவு திருவிழாவில் தான் அவர் சொல்றார், தாஜ்மஹால் அப்படின்னு கொண்டு வந்து வைப்பாங்க, அது வெறும் அட்டை தான், தட்டினா கீழே விழுந்துரும்.
ம் அது எப்படி நம்ம சொல்ல முடியும்? அட்டேன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அவன் தான் தெளிவா கேள்வி கேட்கறானே. ஒரு பாட்டை ஒன்ஸ் மோர் போடலைங்கிறதுக்கு அவன் அவ்வளவு சீற்றத்தோட கேள்வி கேட்கறான போய் நீங்க எப்படி அட்டேன்னு சொல்லுவீங்க?
இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
அது ஒரு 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 அறிவார்ந்த வாதம் இல்லையா? எனக்கு அதுல udayanidhi யுடைய கருத்துல எனக்கு துளியும் உடன்பாடு இல்லை.
டேய் போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குடா, டே விட்டுறா.
பல ஆளுமைகள் ஒரு வாதம் வைக்கிறாங்க இல்லையா, அறுபத்தி ஏழில் அண்ணாவிற்கு வந்தது போல அப்படின்னு சொல்லிக்கின்ற பொழுது நான் அந்த பக்கம் திரும்பி பார்க்கிறேன்.
கட்சியில எவனோ ஒருத்தன் கோமாளியா இருப்பான், ஒரு ஆர்வ கோளாறா இருப்பான். கட்சியில தலைவன் முறை தொண்டை வரைக்கும் ஒரே மாதிரியா இருப்பேன்.
அவன் அவன் வந்து பாருங்க, அதாவது ஒவ்வொருவரும் அவ்வளோ ஒரு புரட்சி சிந்தனையை தாங்கி நேற்று பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசு இருக்குல்ல, சரவெடியை கொளுத்தி அப்படியே தலையில சுத்தி ரோட்ல போன கார் மேல ஒருத்தன் தூக்கி போடுறான், விஜய் ரசிகர். இந்த நாட்டுல விஜய் ரசிகருக்கு இதுக்கு கூட உரிமை இல்லையா?
அப்படிதான் புரிஞ்சுக்கிறீங்க.
இல்ல, அது அது அவனுடைய அடிப்படை உரிமைங்க. அதை காக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு?
நான் இன்னும் இன்னொரு காரணம் என்ன சொல்ல வரேன்னா, திரு udayanidhi கூட in his heart of hearts ஏடிஎம்கேயோட டிக்ளைனை அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க, கணிச்சிட்டாங்க.
ஓகே,
அங்க நடக்கிற குழப்பம் பிஜேபியோட சேர்ந்தது, அவங்களுக்கு பேகேஜ் இருக்குது.
ஓகே,
அவர் ஏடிஎம்கே பத்தி சொன்ன குற்றச்சாட்டுகள் தான் உண்மைதானே. ஆனா விஜய்க்கு பேகேஜ் இல்ல இல்ல அவர் வந்து ஏற்கனவே ஆட்சியில் இருந்தது இல்ல.
ஒரு ரசிகர் மன்றத்துல இருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, சரிங்களா? விஜய் ரசிகர் மன்றத்துல இருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ரசிகர் மன்றத்துக்குள்ள இருக்கவங்களே அவங்க அவங்க பொண்டாட்டியே கூட்டு வந்து தாலியை கட்டிட்டு அந்த ரெண்டு கிராம் நகையை வாங்கிட்டு போவாங்க. அப்பயே இதுல இருக்க மேல இருக்கவன் வந்து எல்லாமே ஊழல் தான் பண்றாங்க, சரிங்களா? அவன் தன்னோட பொண்டாட்டியை கூட்டு வந்து ரெண்டு கிராம் தங்கத்துக்கு, வெறும் ரெண்டு கிராம் தங்கத்துக்கு, அப்ப ரெண்டு கிராம் தங்கத்துக்கு அவன் அவன் பொண்டாட்டியை கூட்டு வந்து தாலி கட்டினவங்க இன்ன இப்ப அரசியலுக்குள்ள வந்துட்டாங்கன்னா என்னென்ன ஊழல் பண்ணுவாங்க சொல்லுங்க.
பெரிய ரசிகர் கூட்டத்தை வைத்திருக்கக்கூடிய ஒருத்தரை திடீர்னு கூட்டி போய் ஒரு கல்லூரியில நீங்க வந்து ஹிஸ்டரி ப்ரொஃபசர் நீங்க தான் சொல்ல முடியுமா? நீங்க தான் விஓஓன்னு சொல்லுவோமா? நீங்க தான் பிரின்சிபால்னு சொல்லுவோமா? ஒன்று ஒன்றுத்துக்கு என்ன இருக்கு, ஒரு தகுதி இருக்குல்ல, ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குல்ல. அப்போ அரசியல் வாழ்க்கைக்கு பொது வாழ்க்கைக்கு என்ன தகுதினா கல்வியா? அது இல்ல. பரீட்சை எழுதணுமா? அது இல்ல. பொது வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
சீஃப் மினிஸ்டர் தான் அவ்வளவு சீப்பா போயிடுச்சுல. நினைச்சவனெல்லாம் சிஎம், யார் வேணும்னாலும் முதலமைச்சரா இல்ல. எப்பேற்பட்ட பதவி, எவ்வளவு பெரிய பொறுப்பு.
ரகு ஒரு நியாயமான கேள்வி கேட்டார். அவர் முதல்ல எந்த பேக்கேஜும் இல்லை, ஏன்னா அவர் இது வரைக்கும் ரூலிங் பார்ட்டியா வரல. எஸ், கரெக்ட் தான். ஆனா இந்த ரூலிங் பார்ட்டியா இது வரைக்கும் இல்லாத எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்க?
உன்னை தவிர வேற யாராலையும் இப்படி யோசிக்க முடியாது. ஆனா நீ சொல்றது கரெக்ட்.
வைகோ இது வரைக்கும் முதலமைச்சர் ஆனது இல்ல. எத்தனை போராட்டங்களை செஞ்சிருக்காரு இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும்? எவ்வளவு வழக்குகள், எவ்வளவு சிறைகள்.
அப்போஸ்
ஏன் நாம் தமிழர் வரைக்கும் எடுங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் எடுங்க, இடதுசாரிகள் எடுங்க. இடதுசாரிகள் என்ன அந்த மண்ணில் ஆட்சி செஞ்சிருக்காங்களா? எவ்வளவு போராட்டம், எவ்வளவு வழக்கு.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க, நீங்க அடுத்த அறிக்கையை சொல்லுங்க.
நீங்க இந்த ரெண்டு ஆண்டுகள்ல எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு ப்ரொட்டஸ்ட், அதுல ஒரு ப்ரொட்டஸ்ட்ல மூணே மூணு நிமிஷத்துல பேசிட்டு போயிட்டாரு. நீங்க அந்த பொதுமக்களுக்காக எப்ப களத்துல நின்னீங்க?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நீங்க இந்த ரெண்டு ஆண்டுகள்ல எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு ப்ரொட்டஸ்ட், அதுல ஒரு ப்ரொட்டஸ்ட்ல மூணே மூணு நிமிஷத்துல பேசிட்டு போயிட்டாரு.
அப்படியா?
நான் இப்ப என்ன கேட்கிறேன், இப்ப ஜெயலலிதா அவர்கள் வந்து எம்ஜிஆர் இருக்கிற போதே ராஜ்யசபா எம்பி ஆனாங்க. அவங்க என்ன பெரிய போராட்டம் பண்ணாங்க? இப்ப செந்தில் கேட்கிற அளவு அந்த டிமாண்டுக்கு அவங்க ஃபுல்ஃபில் பண்ணாரான்னு அவர் சொல்லட்டும்.
அப்படி கேளு.
அதிமுக ஒரு விஷயம், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், நாளைக்கு ஓபிஎஸ் இருக்கட்டும், திடீர்னு ரகுவே கூட்டம் பொதுச் செயலாளர் வச்சாலும் அவங்களுக்கு தேவை ஒன்னே ஒன்று தான், ரெட்டலை யார் கையில இருக்கோ அவங்கள தலைமையை எடுத்துட்டு போயிடுவாங்க.
சரி.
அன்றைக்கு ஜே அணி ஜானி என்று பிரிந்து நின்ற பொழுது ரெட்டலை அவரிடம் வந்தது, ஒன்றுபட்டு எல்லோரும் நின்று விட்டார்.
ரெட்டலை
எம்ஜிஆர் முதல்ல சந்திச்சதே இடைத்தேர்தல் தான், நாடாளுமன்ற தேர்தல். நான் என்ன சொல்றேன், ஒரு கட்சி நீங்க சொன்ன மாதிரி அவங்க சேவல் சின்னத்தில் நின்று கூட ஜெயிக்க முடிஞ்சது அவங்களால. நீங்க ஒரு நாடாளுமன்ற தேர்தலை முற்றிலும் புறக்கணிக்கிறீங்க,
ரகு ரகு
இல்ல இல்ல அதாவது
இடைத்தேர்தலை முற்றிலும் புறக்கணிக்கிறீங்க.
இப்போ
நான் என்ன
கரெக்டா கட்டுவிட்டா
சார், நீங்க போராட்ட களத்துக்கு கூட வர வேண்டாம் சார். நீங்க கட்சி ஆரம்பித்த பிறகு ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வருது இல்ல, உங்களுடைய கொள்கை எதிரி யாருன்னு சொல்றீங்க?
சரி ரகு
அரசியல் எதிரி தான் திமுக, கொள்கை எதிரி
அப்போ ரகு நம்ம
நம்ம இல்ல இல்ல நம்ம
பாஜக. உங்கள் கொள்கை எதிரியை உங்கள் கொள்கை எதிரியை எதிர்கொள்வதற்கான ஒரு தேர்தலை கூட நீங்க சந்திக்க மறுக்கிறீங்க.
பாயிண்ட் ரகு ரகு
இல்ல இல்ல அவரு சொல்றதெல்லாம் வேலிட் தான்.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன் போது கமல்ஹாசன் பார்ட்டியை பத்தி திரு ஸ்டாலின் கிட்ட கேட்ட போது பொலிட்டிக்கல் பார்ட்டி பத்தி பேசுங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அந்த கட்சியை வந்து உதாசீனப்படுத்தினாரு.
சரி ம்
அந்த மாதிரி விஜயை உதாசீனப்படுத்த முடியாது.
எப்படி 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 எப்படி?
முடி.
ஏன்னா இவர் ஒரு ஒரு மாஸ் ஆக்டர், ஒரு அந்த ஒரு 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 பாப்புலாரிட்டியில நீங்க கமல்ஹாசனோட வேற லெவல்ல இருக்கிறவர்.
ஓகே செந்தில் செந்தில்
இன்னைக்கு இன்னொரு வீடியோ பார்த்தேன் சார். இந்த தர்பூசணி பழத்தை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒருத்தர் இருக்கிறார் சார். அவர் தன்னை ஒரு கதாநாயகனாக நம்புகிறார்.
சரி
அவர் ஒரு ஸ்கூலுக்கு போறாரு, ஒரு ஐநூறு பேர் சுத்தி நிக்கிறான் சார், வருங்கால சூப்பர் ஸ்டார்னு கத்துறான்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
வந்துட்டு அவர் ஒரு இன்ஸ்டாகிராம் பிரபலம்.
சரி.
அவர் அந்த கல்லூரிக்குள்ள போறாரு, அந்த கல்லூரி மாணவிகள் அத்தனை பேரும் அவர் கார் பின்னாடி ஓடுறாங்க.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
இங்க இன்ஸ்டாகிராம்ல பிரபலமாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட ஆயிரக்கணக்கில் கல்லூரிகள்ல அவங்க பின்னாடி ஓடுற கூட்டம் இருக்குது. நான் திருப்பி திருப்பி கேட்கறது என்னன்னா, இது வாக்கா மாறுமா மாறாதா அதல்ல. நீங்க எதுக்கு அரசு திட்டான்னு ஒருத்தன் பாருங்களேன். நீங்க ஒரு எஸ்ஐஆர் பத்தி ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, உட்கார்ந்து வழக்கு போட்டு இருக்காங்க.
சரி.
ஒருத்தன் சொல்றான் எனக்கு ஒன்ஸ் மோர் போடலங்கிற காரணத்துக்காக இந்த ஆட்சியை மாற்றுவோம்னு பேசக்கூடிய ஒரு, அதுல லட்சுமி சொன்னது கரெக்ட், எல்லாருக்கும் பங்கு இருக்குது.
பட் பட் அவங்க இல்ல.
டேய், நீ வசமா சிக்கிக்கிட்ட, சுத்த பைத்தியக்கார பைலட்ட மாட்டிக்கிட்ட. நீ நீ தப்பிக்க முடியாது ராஜா.